ஏய் உனக்கு திவானந்த பத்தம் முழுவதும் போதும் என் வயத்துக்கு ஆபத்து ஆபத்தம் வராது நீங்க சாப்பிடுங்க திருப்தியா சாப்பிடுறவங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம் தர்மபுரி கலியுகர் கர்ணலப்பா அவருக்கு என்னப்பா அதிர்ஷ்டாலி வகையில வியாபாரத்துல படத்துல லட்ச லட்சம் குடிக்கிறாரு அது மாத்திரமல்ல அவர் மகன் இருந்து டாக்டர் பக்கத்தோட வர்றாரு வரதட்சணன் வகையில பத்து லட்சம் கட்டு மாட்டாரு எனக்கு எடுக்குங்க வரதட்சணன் எனக்கு <laughs> <laughs> <laughs>

அவன் எவனோ ஒரு ஏகாது பயன் உங்களை யார் படத்த மனு சொல்லுமா என்னே வந்தேன் கண்ணு கட்ட நானே இப்படி எல்லாம் ஆடுற அந்த சாது வரைக்கும் உங்களுக்கு சரியா சிந்தி கிடைச்சுக்கல இப்படி கதை வழங்கி கல்யாண சாப்பாடு எத்தனை நாளைக்கு நடக்கும் ஒரு முறை உங்க சம்பந்தத்தை செலவு பண்ணிட்டு போக நான் சம்பாதிக்காம நீ சம்பாதிக்கா இப்பவே என் பண்ணி என் பேலம் பண்ணியை ஒதுக்கி வெச்சுப்பிட்டு உன் இஷ்டம் மேல எத்தனை வரட்டு அப்புறம் பாத்துக்கோ முதல் போங்க

வேணாம்னா வருத்த பூர்வங்களின்னு ஒரு பேரடி போட்டு வச்சு அப்புறம் பாருங்களேன் எங்க அக்கா அதுல அத்தா அதுல சுத்தி பயன்பான் நாட கோஷ்டி வந்த வந்த போனவங்க உள்ளவங்க வெளிஞ்சவங்க என்ன நீ கடன் வாங்குறது கத்துக்கிட்டு கொண்டிருக்கு அதுக்கு ஒரு சூற்றத்தை சொல்றேன் கேளு கடன் எவ்வளவு இருந்தாலும் பரவாயில்ல கொடுத்தவங்க மட்டும் அதிகமா இருக்கக்கூடாது ஏன்னா ஒருத்தன் கேட்டா போதும் அத்தனை பேரும் வந்து அரிச்சு பாரு உனக்கு ஆயிரம் ரூபாய் வேணும்னா ஒருத்தன் கிட்டே கேளு பத்து பேருக்கிட்ட நூறு நூறு ரூபாய் வாங்க கடன் வாங்குறவங்களுக்கு கண்கண்ட தாரக மந்திரங்க நீங்க மட்டும் இப்ப ஒரு ஆயிரத்துக்கு அனுக்கிரகம் பண்ணீங்க இந்த முதல்ல தொல்லை கொடுக்குற பயிலாம் துணைச்சு கொடுவேன் தொல்லை கொடுக்கறவங்களுக்கு என்ன அத்தனை பேருக்கும் கொடுத்துறேன் கூட ஒரு ஐநூறு ரூபாய் ஆனாலும் பரவாயில்ல இப்ப பாரு எனக்கும் சிந்த கடனுக்காக ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் தேவை எங்கேயாவது பாரு எங்க பாக்குறதுங்க இப்ப மார்க்கெட்ல நமக்கு மதிப்பே இல்ல இல்லை மதிப்பு இருந்தா நீங்க எடுக்கு அவங்க தான் கொண்டு கொடுப்பாங்க பாருப்பா இதுக்கு எல்லாம் ஈசூரனுக்கு ஏஜென்ட்டு மாதிரி புது புது ஆட்களை பிடிக்கலாம் வட்டி அட வட்டி கிடைக்கிடப்பா கொடுக்கும்போது பாத்துக்கலாம் நமக்கு அகல் முக்கியம் ஆஹ் இந்த பாரத மந்திரத்தை நான் மறந்தே போயிட்டேன் ஆமா ஓ கவா ஓ கருக்காரு ஏன் தர்மதை இந்த பாடி உடைய கூடும் கூடவே இருக்க ஆமாங்க லட்சக்கணக்கா போட்டு வியாபாரம் நடத்துறேன் எப்பவும் இருபதாயிரம் முப்பதாயிரம் பாக்கெட்ல இருக்கும் அது இல்லாம செல்லாக்கு பிறகு பிறகு உருவதிகளும் பிறகுட்டே இருப்பாங்க அது சரி நீ வந்த வேலை ஒண்ணும் இல்லைங்க அதாவது நம்ம கிட்ட அடிக்கடி வந்து பணம் வாங்கிட்டு போவார பல்வி பட்சத்தியாது அந்த ஆளுக்கு அர்ஜென்டா ஒரு இருபதாயிரம் ரூபாய் வேணும்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு என்ன பிடிக்கிறான் நான் செக் தர்றேன்னு சொன்னேன் அந்த ஆள் இன்னைக்கு நீ நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆகியனால கேட்டாவணும்னு சொல்லிக்கிட்டு சத்தியாக்கிரம் பண்ற மனுஷன் அது இருக்கீங்க நீ கடனு வாங்கி ஏன் கடன் தர அதற்கானே இருக்கு வியாபாரத்தினுடைய சூற்றமும் வியாபாரத்துல நானும் முக்கியமாங்க இன்னைக்கு அவன் தேவைக்கு கொடுத்தா கொடுத்தான் நம்ம கொடுத்தாங்க உங்க பையனை சிங்கம் வர வச்சுடுங்க இவர் நியூத்துல வந்து பேச்சுக்கிட்டு இருக்காரு பையன் இங்க இருந்த சந்திர தம்பாத்து கல்யாணத்தை முடிச்சுடுறான்

நம் குமாரன் சொல்ல மாறி இந்த அச்சனை மனமதை சிறசில் வைக்க வேண்டும் எல்லாம் எனக்கு தெரியும் வந்து என்னப்பா இது தந்தையே அது கல்யாண பெண் அல்ல கருங்குரங்கு தாத்தா குரங்கு லக்கணா இது என்ன விளையாட்டு இவ்வளவு அழகான பெண்ணை குரங்கு என்று சொல்லுகிறாயே உன் சரசத்திற்கு இதுதானா சமயம் தேவாஸ்பதிகே ಂತ ಇಂದ್ರಗ್ಶ್ಚಾರಯತೀಯ மைத்துணர் இது ஜலதோஷ தும்மல் இதனால் ஒன்றும் சகுன தடை ஏற்படாது நடக்கட்டும் ஆமா தண்ணீர் புதிதல்லவா ஜலதோஷம் செய்திருக்கோம் பாபம் நான் சொன்னா நீயே சபாபதா சலக்னேயே சபாபதா அடமி 나바ガத நான் வந்துருக்கேன் புலி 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 அக்கா அப்பா புலி இந்தா பா புலி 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 அம்மா என்னம்மா எனக்கு இந்த உபத்திரவம்

इदारे <laughs> राम <laughs>

நீ இப்போ ஒரு காண்பது உன் மகன் வச்சாவல்ல மல்ல உன்னையும் என்னையும் இப்படி ஏமாற்றியது உன் சகோதரன் கிருஷ்ணனே என்ன சொன்னது என் சகோதரனா அண்ணா நாங்கள் ஆத்திரப்பட வேண்டாம் அடுத்து கடுத்தவரை அம்பலப்படுத்தவே இந்த பீடத்தை கொண்டு வந்திருக்கிறேன் மாயா சுதுரங்க மகிமா வஞ்சக என்னமோ முஞ்சிய ஆசையும் இல்லாமலா இங்கு வந்தீர்கள் வாருங்கள் இந்த பீரத்துல நின்று பேசுங்கள் தெரிந்து விடும் சரி அங்கேயே நின்று பேசுகிறேன் என்ன தெரியிறதோ பார்ப்போம் ஆமா யப்படாதே துரியோதனா நானே வரிய தெரிவித்த நெஞ்சின் நாடத்தை யாரால் நிர்ணயிக்க முடியும் யாரும் குறிக்க வேண்டும் இந்த சூட்டி சுத்தமாக வெளியாக வேண்டும் சாப்படி எங்கேயும் தரப்ப வேண்டும் அமைதி உருட்டும் சொக்கட்டான் மேல் ஆணையிட்டு உள்ளதே உள்ளபடி சொல்லுகிறேன் ால் வஞ்சகம் செய்து பண்டவர் ராஜ்யத்தை கலந்து விட்டோம் பாவம் தர்மத்திற்கு தலை குறிந்தவர்கள் வனவாசிகள் ஆகிவிட்டார்கள் இந்த பாமை உள்ளங்களை உணர்ந்த நீ எங்களுக்கு புத்தி புகட்ட முன் வந்தாய் ஆனால் நீ ஒரு பைத்தியக்கார பயிற்சிக்கார யானவன் சன்மானத்திற்கும் முறையற்ற முகஸ்துதிக்கும் அறிவித்து மயங்கி விடுவாய் என்று எனக்கு நன்றாக தெரியும் அப்படியே மயங்கியும் விட்டாய் எங்களுடன் சம்பந்தம் செய்து கொள்ள உனக்கு தகுதி இல்லையே ஆனாலும் நாங்களே உன்னை வரவேற்றவும் தெரியுமா வரவாசம் முடிந்து திரும்பும் போது பாண்டவர்களுக்கு உன்னுடைய உதவியோ உன் சகோதரன் உதவியோ இல்லாமல் இருக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தான் தர்மமே ஜெயமாகும் என்பது போல் எமக்கு தகுந்த தண்டனை கிடைத்தது கிருஷ்ணா இவ்வளவு தண்டனை போனார் எங்கே தரப்போ பெரிய தங்களுக்கு ஏன் இருக்கிறேன் காலை விரட்டு ஆட்டத்தின் போது கந்தவர்கள் உன்னை கட்டி போட்ட போட்டு ஒன்று காப்பாற்றினானே அந்த அர்ஜுன பருவனை பார்க்கும் விஜய காந்தி அண்ணன் தீமசேன மகாராஜாவின் குமாரன் துரோக உள்ளம் படைத்த துரியோதனா துச்சாசனா கர்ணா சரியான துரோகிகள் நீங்கள் உங்களுக்கு ஆயுதங்கள் கூட உதவி செய்ய மனமில்லாமல் உரையில் மறைந்து ஒருங்கி கிடைக்கின்றன உங்களுக்கு புத்தி கற்பிக்கிறேன் தம்பு செம்பு இனி உங்கள் வேலையை காட்டுங்கள் ஏ, முற உருளாதனா உன் பட்டாடையும் பரிவாரத்தையும் கண்டு கொட்டாய் விட்டுக் கொண்டிருந்தாயே இப்போ இது பார் யாருடைய ஐஸ்வர்யத்தை தேர்ந்திருக்கிறாய் என்று சின்னமையா O <todiculose> <todiculose> தஞ்சமலைந்தவர்களை கொல்ல மாட்டேன்டா பஞ்சைகளை ஜம்பு ஜம்பு இந்த கௌரவ பூச்சிகளை அழித்து பிடித்து அத்தினாபுரத்தில் ஓஹோ

உங்களை அப்பொழுது எதிர்த்து வளைத்து சிதைத்து வளைத்து சித்திரை செய்வேன் செல்லுங்கள் நமோ நம பெரிய மாமா என்னை மன்னிக்க வேண்டும் சிரஞ்சீவியாக இருப்பா கிருஷ்ணா பீமகுமாரன் இவ்வளவு சாமர்த்தியசாலியாக இருப்பார் என்று நான் நினைக்கவே இல்லை மருமகனே பெரிய மாமிக்கு எனது வணக்கம் இதே லக்னத்தில் வச்சலாவிற்கும் அபிமன்யவருக்கும் எனது ஆசிரமத்தில் முறைப்படி திருமணம் முடிந்து விட்டது தாங்கள் வந்து ஆசீர்வதித்து எனது ஆசிரமத்தை புரிதமாக்க வேண்டும் என்ன பார்க்கிறீர்கள் புறப்படுங்கள் அண்ணா புறப்படுங்கள் முடிவில் என் மகளுடைய முகூர்த்தம் உன் ஆசிரமத்திலேயே முடிந்து விட்டது எங்க நடந்தாலும் எனக்கு ஒரு ஆட்சேபனையும் கிடையாது மதனின் என் வாட்டை எனக்கே திருப்பி விட்டாய் சுபத்ரா என் கண்மையை உள்ளன்போடு உன்னிடம் ஒப்படைக்கிறேன் இந்த உண்ணந்தெல்லாம் சரிதான் ஆனால் இந்த சுபகாரியத்தை என் அருமை மகன் தான் முடித்து வைத்தான் அதுவே எனக்கு சந்தோஷம் இல்லை தாயே இல்லை எல்லாம் கிருஷ்ண பரமாத்மாவின் லீலை నమో కృష్ణ నమో కృష్ణ జై జయ సచ్చకల్ప జయ శేషకల్పా జై దుష్ట సంహార జై దీనకల్పా జై భక్త పరిపాల జై జయ జగజ్జాలీలయ ఉలగిల్యారు